அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய பதினாறு நான்கில் ஏ சட்டப்படி பட்டியல் சாதியை சேர்ந்த அரசு ஊழியர்களின் பதவி உயர்வில் உடனடியாக தீர்வை வழங்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக தமிழ்நாடு அரசு உரிய சட்ட திருத்தத்தை மேற்கொண்டு சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்கிற உயர்ந்த உன்னதமான கோரிக்கையை வலியுறுத்தி கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைத்து அரசு ஊழியர் அமைப்புகளுடைய பொறுப்பாளர்களே, அன்பிற்குரிய மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முருகல்வேல்ராஜன் அவர்களே, அன்பிற்குரிய தோழர் ஜக்கையன் அவர்களே, அம்மையார் சிவகாமியார் அவர்களே, ஏனைய தலைவர் பெருமக்களே, எனக்கு பிறகு இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்து உரையாற்ற வருகை தர இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இப்படி சொல்லுகிறார்: அரசியல் சுதந்திரம் என்பது சட்டம் இயற்றுவதில் பங்கு கொள்வதும் அரசாங்கத்தை மாற்றுவதற்கும் உருவாக்குவதற்கும் தனி மனிதனுக்குள்ள சுதந்திரமாகும். வாழ்வுரிமை, சுதந்திரம், இன்ப நாட்ட முயற்சி போன்ற மாற்ற முடியாத உரிமைகளை தனி மனிதனுக்கு அளிப்பதற்காகவே அரசாங்கம் அமைக்கப்படுகிறது. எவருடைய உரிமைகளையும் எவருடைய உரிமைகளையும் தனி மனிதனுக்கு அளிப்பதற்காகவே அரசாங்கம் அமைக்கப்படுகிறது. எவருடைய உரிமைகளையும் காப்பதற்காக என்று அரசு அமைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுடைய அரசு அதிகாரம் பெறுகிறது. அவர்களிடம் இருந்துதான் அரசு அதிகாரம் பெறுகிறது.
எனவே ஆளப்படுபவரின் சம்மதத்தின் பெயரிலோ பெயரிலேயே அரசாங்கத்தின் அதிகாரம் எல்லையும் இருப்பதாக இயங்க வேண்டும் என்பதாக இருக்கிறது. மனித ஆளுமை சமத்துவம், மனித ஆளுமை சமத்துவம் ஆகிய கோட்பாட்டிலிருந்து பெறப்படுவதுதான் அரசியல் சுதந்திரம். அனைத்து அரசியல் அதிகாரத்திற்கும் அனைத்து அரசியல் அதிகாரமும் மக்களிடந்தே பெறப்படுகிறது என்பதே இதன் மூலம் பொருள்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கு குறிப்பிட வேண்டிய செய்தி, சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. எம்மிடம் இருந்து பெறப்பட்ட அதிகாரத்தை எமக்காக வகுத்தளிப்பதற்கு ஒரு அரசு செய்ய வேண்டிய முதன்மையான கடமையாக இந்த நேரத்தில் கருதி இதை நான் முன்வைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்றைக்கு ஆட்சி அரியணை கட்டிலே இருக்கிறது என்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்று அவர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டால் அதற்கு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுதான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். என்னால் உருவாக்கப்பட்ட அரசு, எங்களால் உருவாக்கப்பட்ட அரசு, என்னால் உருவாக்கப்பட்ட அரசு, எங்களால் உருவாக்கப்பட்ட அரசு என்பதை தமிழ்நாடு அரசு தயவு கூர்ந்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பட்டியல் சமூக மக்களுக்காக இழைக்கப்படுகிற கொடுமைகள் ஏராளமாயிருக்கின்றன. அதை கொட்டுவதற்கான மேடையை இது இல்லை. ஆனாலும் அரசு அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களுக்கே சமூக நீதி மறுக்கப்படுகிறது என்றால் பதவி உயர்விலே அதற்கான உரிய தீர்வை அளிக்க முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் யாரிடத்திலே போய் கேட்க முடியும்? இந்த அரசு தானாக முன்வந்து செய்ய வேண்டிய வேலை இது. எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. ஆண்டுக்கான முதன்மை நிதியை குறித்த விளக்கம் அளிக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர். இந்த கூட்டத்தொடருக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய இனத்திற்கான அல்லது எங்கள் பட்டியல் சமூகத்தில் பிறந்தவர்களுக்கான இந்த சமூக நீதி கோட்பாட்டில் நீங்கள் உரிய தீர்வு எடுக்கவில்லை என்று சொன்னால், நாங்கள் உங்களை நீட்டி கை நீட்டி கேள்வி கேட்கிற இந்த கேள்வி வாக்கு எந்திர பொத்திரா பொத்தன் பக்கத்திலே எந்த பக்கம் போகும் என்பதை எங்களால் நிரந்தரமாக சொல்ல முடியாது. படிக்காத சாதாரண ஏழை எளிய கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களை ஏமாற்றி விடலாம். படித்த மெத்த படித்த அரசினுடைய அதிகார மட்டத்திலே அனைத்தையும் அறிந்திருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை நீங்கள் ஏமாற்றி விடலாம் என்று சொன்னால், பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு விட்டது என்று பொருள்படக்கூடிய அளவில் இந்த மக்களை நீங்கள் தொடர்ந்து ஏமாற்றலாம் என்று எண்ணினால் அந்த அது பெரிய விளைவை, எதிர் விளைவை உருவாக்கும் என்பதற்கான எச்சரிக்கை மணி அடிக்கக்கூடிய கூட்டமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மெத்த பணிவன்போடு நான் அரசுக்கு தெரிவிக்க கடமைப்படுத்திருக்கிறேன். ஏராளமான வழக்குகள் இருக்கின்றன. அரசு துறையில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் பாதிக்கப்படுகிற போது அவர்களுக்காக நீதியை பெற்றுத் தருவதற்கு கூட அரசின் துறை சார்ந்த அல்லது நீதித்துறை சார்ந்த காவல்துறை சார்ந்த கட்டமைப்பு சரியாக இயங்கவில்லை என்பதுதான் எங்களுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு. ஆட்சி பணி முடித்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பணியாளருக்கு எஸ்சி கமிஷன்ல வந்து மனு கொடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது என்று சொன்னால் அது யாருக்கு அவமானம்? எனக்கா? இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முன்னாள் சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்த அண்ணன் சேக்கு தமிழரசன் அவர்களுக்கு அவமானமா? ஜக்கேன் அவர்களுக்கு அவமானமா? இந்த கூட்டத்திற்கு வரக்கூடிய வர இருக்கிற அண்ணன் திருமாவளவனுக்கு அவர்களுக்கு அவமானமா? அண்ணன் முருகவேல் ராஜனுக்கு அவமானமா? இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு அவமானம், நீங்கள் உச்சரிக்கக்கூடிய திராவிட மாடல் அரசுக்கு அவமானம், இது சமூக நீதிக்கு அவமானம் அவலம் என்பதை சொல்லத்தான் இங்கே நாங்கள் இருக்கிறோம். ஒரே ஒரு மகிழ்ச்சி, எனக்கு வயசு ஐம்பத்தொன்னு. நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்கள்ல பல தலைவர்களை பள்ளர் பறையர் அருந்ததி எல்லாரும் சேர்த்து பார்த்து ஒரு பழக்கம்.
பள்ளர் பறையர் பார்த்து நான் உயர்ந்தவன் சொல்லலாம், பறையர் பள்ளரை பார்த்து உயர்ந்தவன் சொல்லலாம், அருந்ததியை பார்த்து பறையரோ பள்ளலோ உயர்ந்தவன் சொல்லலாம், மாறி மாறி சொல்லலாம். தன்னை உயர்ந்தவன் என்று கருதி கொள்ளுவார், சொல்லுவார், அவ்வளவுதான். தன்னை விட இவர் கீழே என்று சொன்னது கிடையாது. ஆனால் காலத்தின் போக்கு இவன் என்னை விட கீழே என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை மாற்றி அமைத்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தனித்தனியாக பிரியக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி மீண்டும் இந்த இடத்திலே நம்முடைய உரிமைக்காக ஒற்றை குரலாய் ஒற்றை முழக்கத்தோடு இறுக பற்றிருக்கக்கூடிய இந்த சூழல் அரசுடைய உளவுத்துறை அதிகாரிகளுக்கு நான் மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நீங்கள் அரசுக்கு தகவல் சொல்லுங்கள். இது மிக சாதாரணமான ஆர்ப்பாட்டமாக இது தொடங்கவில்லை. சமூக மாற்றத்திற்கான மீண்டும் அடிகோலான ஆர்ப்பாட்டம் இது. எங்கள் உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் இன்றைக்கு ஓரணியிலே திரண்டிருக்கிறோம். இருபது ஆண்டு காலத்திற்கு முன்னால் ஒரு அரசு துறையில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவருக்கு யாராவது ஒருவருக்கு சிறு சிராய்ப்பு என்றாலோ அல்லது அவமானம் என்றாலோ அச்சுறுத்தல் என்றாலோ மிரட்டல் என்றாலோ பாதுகாப்பற்ற சூழல் என்றாலோ ஒன்றாய் நின்று முழக்கமிட்டோம், போராடினோம், எதிர்த்து நின்றோம், களமாடினோம். அந்த களத்தை நோக்கி மீண்டும் எங்களை கொண்டு வந்து களத்தில் அமர்த்தி வைத்திருக்கிறீர்கள். பாரதிய ஜனதா ஆளுகிற நான்கு மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் அரசு இதற்கான தீர்வு கண்டிருக்கிறது. சட்ட திருத்தம் எழுபத்தைந்தாவது சட்ட திருத்தத்தின் அடிப்படையிலே உச்ச நீதிமன்ற நமக்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கிலே கொடுக்கப்பட்ட தீர்ப்பு முரணாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கான போதுமான அனைத்து சட்டம் இயற்றுகிற தகுதி இருந்தும் நீங்கள் சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை பார்த்தால் இதுதான் பெரியாரை முன்வைத்து பேசுகிற சமூக நீதியா என்கிற கேள்வியை கேட்கக்கூடிய நாங்கள் இருக்கிறோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி, தொடர்ந்து அரசு ஊழியர்களின் உரிமைகளுக்காக களத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கு ஒன்றாக இங்கே வந்திருக்கிறார்கள். இருக்கிறோம், மேடையில் இருக்கிறோம், அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறோம். இதை இணையத்தின் வழியாக உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய என் இனமான சொந்தங்களே, நாம் இனியும் ஏமாற வேண்டாம். நீங்களும் நானும் ஒற்றுமையாக இருந்து களத்தில் நின்றால்தான் எம்மை நம்பியிருக்கக்கூடிய சாதாரண சாமானியனை ஏழை எளிய மக்களாக வறுமை கோட்டுக்கு சா கீழே சாதி என்கிற அடிப்படையிலே சிக்குண்டு உழலுண்டு கடைசியில் இருக்கக்கூடிய அந்த நாதியற்ற மக்களை காப்பாற்ற முடியும் என்கிற ஒற்றை எண்ணத்தை மனதில் வைத்து தொடர்ந்து இந்த கோரிக்கைகளோடு பல கோரிக்கைகளும் எடுத்து போராடுவோம் என்று சொல்லி இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கை வெல்ல அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் கேட்டு முடிக்கிறேன். நன்றி.